கரூர் மாவட்டம் குளித்தலையில் வடையில் எலி இருந்ததாக கூறியதால் குளித்தலையில் பரபரப்பான நிலை காணப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலையில் பாலாம்பிகை தியேட்டர் அருகில் பாபு என்ற பெயரில் உள்ள டீ கடை பலகார கடை 5 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். நேற்று மதியம் 12 மணியளவில் மாரியம்மன் கோயில் தெருவைச் சேர்ந்த எலக்ட்ரீஷியன் கார்த்திகேயன் வயது 33 என்பவர் அந்த கடைக்கு சென்று வடை ஒன்று வாங்கியுள்ளார். வடையை சாப்பிடும்போது வடையில் இறந்த நிலையில் எலி இருந்ததாக கடை ஊழியரிடம் கூறி பலகாரத்தை அப்புறப்படுத்துங்கள் என்று கடை ஊழியரிடம் கூறியுள்ளார். கார்த்திகேயன் கூறியதை ஊழியர்கள் காதில் கூட வைத்துக் கொள்ளாமல் அவர்கள் வியாபாரத்தில் மும்முரமாக இருந்தனர். ஊழியர்களின் அலட்சியத்தால் கோபமடைந்த கார்த்திகேயன் உடனே நகராட்சி நிர்வாகத்துக்கு போன் செய்து தனது கோரிக்கையை கூறியுள்ளார். பின்பு நகராட்சி ஊழியர்கள் மற்றும் கரூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்து கடைக்கு சீல் வைத்தனர்.